கார சட்னியை குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அவங்களுக்காக காரம் இல்லாமல் ஒரு கார சட்னி பண்ணலாம் வாங்க. எல்லாமே காஷ்மீர் சில்லியில் தான் பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கதையும் சொல்கிறேன் இதோட. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Anamika சமையல். பணம் வந்து பணம் நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் பணத்துக்கு யாரை பிடிக்கும்? பணத்துக்கு கொஞ்சம் பேரை தான் பிடிக்கும். அது எப்படின்னு பார்க்கலாம் இந்த கதையில் வாங்க. அந்த ஒரு ஒரு வந்து ஃபுட் நிறுவனம், அது வந்து உணவுப் பொருட்கள் விற்கிற ஒரு ஒரு பெரிய கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கம்பெனியில் இருக்கிற ப்ராடக்டெல்லாம் அவங்க விற்கிறதுக்காக வேண்டி என்ன சொல்லுவாங்க, அந்த ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் அதுக்கு ஒரு கூப்பன் தருவாங்க. கூப்பன் கொடுத்து இந்த இந்த கம்பெனி ஏன் இவ்வளோ ஃபேமஸாக இருக்குது, இந்த கம்பெனி ஏன் இவ்வளோ நல்லா இருக்குது, இந்த ப்ராடக்ட் ஏன் இவ்வளோ நல்லா இருக்குது, அதுக்கு நீங்கள் ஒரு பதில் எழுதி கொடுக்கணுன்னு கூடயே அந்த கூப்பனும் தருவாங்க. இந்த பொதுமக்கள் அந்த ஆர்வத்தோடு வாங்கி அவங்களுக்கு என்ன பதில் வேணுமோ, அவங்களுக்கு எப்படி அது பிடிக்குமோ அந்த மாதிரி ஒரு பதில் எழுதி அந்த தருவாங்க. இந்த வருஷத்தோட கடைசியில் அந்த எல்லா பதிலையும் அவங்கள பார்த்து அவங்களுக்கு எந்த பதில் பிடிக்குமோ அந்த பதிலுக்கு ஒரு ஒரு கிஃப்ட்டும் ஒரு டீ பார்ட்டியும் அந்த கம்பெனி கொடுப்பாங்க. இது மாதிரி தான் வழக்கமாக அது நடந்துட்டு வருது. இதே போல் தான் பண்ணும்போது நிறைய அந்த மாதிரி கூப்பன் வந்து நிறைய வருது அந்த கம்பெனிக்கு. அப்போ எல்லாரும் அந்த பதில் வந்து ஆளுக்கு ஒரு ஒன்று சொல்லியிருப்பாங்க. உங்களோட திறமை, உங்களோட அறிவு, உங்களோட சுறுசுறுப்பு, உங்களோட சகிப்புத்தன்மை, ஒர்க்கரோட ஹெல்த், உழைப்பு அப்படின்னு அநேகமான நிறையா பதில்கள் அதில் வருது. கடைசியாக ஒரு பதில் வரும். அது என்ன, உங்களுக்கு அதிர்ஷ்டம், அதனால தான் நீங்கள் உங்கள் கம்பெனி நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதில் வருது. அது பார்த்த உடனே கம்பெனிக்காரங்களுக்கு கொஞ்சம் காண்டாகி போகுது. சரி, அப்போ என்ன எல்லா பதிலையும் தள்ளிட்டு இந்த பதிலுக்கு ஏன் அந்த அவங்க அப்படி சொன்னாங்க அதை கேட்கணும்னு சொல்லி அது சிறந்த பதில்னு சொல்லி அவருக்கு ப்ரைஸ் கொடுக்கறதா சொல்லி அவரை டீ பார்ட்டிக்கு கூப்பிடுறாங்க. அவருக்கு வந்து பணக்காரங்கன்னாவே பிடிக்காது. ஏன்னா அந்த பணக்காரவங்களுக்கு எதுவுமே ஈஸியாக கிடச்சிருச்சு. நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு பொருளுக்கோ ஒரு ஏதோ ஒரு நிலைமைக்கு வரணுன்னாலும் கூட நம்ம அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. நமக்கு ஏன் இந்த மாதிரி நடக்குது, அவங்களுக்கு எல்லாமே ஈஸியாகவும் சுலபமாகவும் கிடைக்குது அப்படின்னு ஒரு ஆதங்கத்தில் அந்த பதிலை அவர் சொல்லிட்டார், அந்த பெண் பணக்காரங்களை வெறுக்கணும்னு. அப்போ இந்த ப்ரைஸு கிடச்சதுனால அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆகிப்போகுது. அடடே, இதுக்கெல்லாம் கூட ப்ரைஸ் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த ப்ரைஸ் வாங்கிறதுக்கு ஒரு நாள் குறிப்பிடுறாங்க. அந்த நாளைக்கு அவரை கூப்பிடுறாங்க. அவரும் அந்த ப்ரைஸ் வாங்கிறதுக்கு அங்கே வராரு. அந்த டீ பார்ட்டி முதல்ல நடக்குது. எல்லோரும் வேலைக்காரவங்களாம் வந்து நல்ல ஒரு ஒரு உயரமான ஒரு பார்க்கு, அதாவது அவங்க அவங்களோட வீடு தான் அது. முள் மேலே இருக்கிற ஒரு தோட்டத்தில் வச்சு அவருக்கு விருந்து தராங்க. நிறைய நிறைய பதார்த்தங்கள் அது இது எல்லாம் சாப்பிட்றதுக்கெல்லாம் வச்சு அவர் சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். அப்புறமா கடைசியாக அந்த ஓனர் வராங்க. ஓனர் வந்து கிஃப்ட் பாக்ஸோடு வராங்க. வந்து நீங்கள் யார் எது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. பேசிக்கிட்டு அவர் ஓனர் கேட்குறாரு, நீங்கள் அதிர்ஷ்டம்னு சொன்னீங்களே, அது எப்படி சொல்கிறீங்க அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை, அது அதிர்ஷ்டம் தானே, நீங்கள் இந்த மாதிரி வர்றதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம் தானே, அதான் சொன்னேன் அப்படி. சரின்னு சொல்லிவிட்டு அவர் இந்த இதை வந்து ஒரு மூணு பேப்பர் தரார், நியூஸ் பேப்பர். படிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த கிஃப்ட்டை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு சொல்லி என்னடா இது ப பத்திரிக்கையை கொடுத்து படிச்சுட்டு
பத்திரிக்கையை கொடுத்துட்டு படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து ரொம்ப குழம்பி போகிறான். குழம்பி ஒரு அதிர்ச்சியிலேயே நிற்கிறான்.